திறன் கல்வி காணொளி. காணொளி வழியாக கல்வி கற்போம். திறன் கல்வி காணொளி. ஐந்தே நிமிடத்தில் பத்து வகை இலக்கணம். அதுவும் வினாவிற்குள்ளே விடையா? எப்படி? கம்பராமாயணத்தை எழுதியது கம்பர் எனும் முறையில். கற்றலின் கேட்டல் நன்று. எங்களை பின்தொடர். அடுத்த காணொளிகளுக்கான ஆர்வத்தை அறிய குழு சேர், பகிர், விரும்பு, சப்ஸ்கிரைப் செய், லைக் அண்ட் ஷேர். பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு பாடம் ஐந்து இலக்கணம் தொகாநிலை தொடர். தொடர் என்றால் என்ன? எத்தனை வகைப்படும்? வினாவின் முதல் சொல்லில் விடை இருக்கிறது. சொற்கள் தொடர்வது தொடர் எனப்படும். இரண்டு வகைப்படும். முற்றுத்தொடர், முடியாத் தொடர். தொகாநிலைத் தொடர் என்றால் என்ன? விளக்குக. சொற்களுக்கு இடையே சொல்லோ உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வருவது தொகாநிலைத் தொடர். மறைந்து வந்தால் தொகைநிலைத் தொடர். சான்று: காற்று வீசியது, குயில் கூவியது. தொகாநிலைத் தொடர் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஒன்பது வகைப்படும். எழுவாய்த் தொடர், விளித்தொடர், வினைத்தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்கின்ற தொடர் எவ்வகைத் தொடர்? வினாவின் முதல் சொல்லே விடை. எழுவாய்த் தொடர். சான்று: இனியன் கவிஞர் பெயர். காவிரி பாய்ந்தது இரண்டாவது சொல் வினை. பேருந்து வருமா? வினா. விளியைத் தொடர்ந்து வினை அமைகின்ற தொடரின் பெயர் என்ன? விளித்தொடர். சான்று: நண்பா எழுது. நண்பா என்று பிறரை அழைப்பதால் இது விளித்தொடராயிற்று. விளித்தல் என்றால் பிறரை அழைத்தல் எனப் பொருள். வினைமுற்று ஒரு தொடரின் முதலில் அமைந்தால் அத்தொடரின் பெயர் என்ன? வினைமுற்றுத் தொடர். வினை என்றால் செயல். முற்று என்றால் முற்று பெறுவது. முற்றுப்புள்ளி வைக்கின்ற தொடராக இருக்கும். கண்ணகி பாடினாள் என்பதற்குப் பதிலாக வினைமுற்றை முதலில் வைத்து பாடினாள் கண்ணகி என்று எழுதினால் அது வினைமுற்றுத் தொடர் ஆகும். முற்று பெறாத வினை ஒரு பெயர்ச்சொல்லைக் கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். முற்று பெறாத வினை வினைச்சொல்லைக் கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் என்று சொல்லப்படும். கேட்டாள் என்றால் அது முற்று. கேட்ட என்பது எச்சம். கேட்ட பாடல் பாடல் பெயர் என்பதால் இது பெயரெச்சம். இரண்டு சொற்களில் முதல் சொல்லின் இறுதி எழுத்து அகரம் குறிலாக இருக்கும். வினைச்சொல்லின் முதலெழுத்து இ அல்லது உ கொண்டு முடியும். முற்று பெறாத வினை வினைச்சொல்லையே கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். பாடிய மாணவன் என்றால் பெயரெச்சம். பாடி மகிழ்ந்தனர் என்றால் வினையெச்சம். வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமைத் தொகாநிலைத் தொடர் எனப்படும். கட்டுரையைப் படித்தான். ஐ இதில் இரண்டாம் வேற்றுமை. அன்பால் கட்டினார். ஆல் இதில் மூன்றாம் வேற்றுமை. அறிஞருக்குப் பொன்னாடை. இதில் கு நான்காம் வேற்றுமை. ஐயால் கு இன்னதுகண் என ஆறு வேற்றுமைகளை உருபுகளை நினைவில் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். முதலுக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. வேற்றுமை உருபுகள் இல்லை. ஏனை பானை என்பது வேற்றுமை உருபல்ல. ஏனையை பானையை என்பதில் உள்ள ஐ வேற்றுமை உருபு.
நிலைமொழியில் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வருவது எவ்வகைத் தொடர்? இடைச்சொல் தொடர் என்று அழைக்கப்படும். மற்றொன்று கிடைத்தது அவரே சொன்னார். இவற்றில் மற்று என்பது இடைச்சொல். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ இணைவது எவ்வகைத் தொடர்? உரிச்சொல் தொடர். சால உரு தவ நனி கடி மா என உரிச்சொல் தொடர்கள் அமையும். இதிலும் வினாவின் முதலெழுத்து விடையாக அமைந்திருக்கிறது. ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வந்தால் அதன் பெயர் அடுக்குத் தொடர். அடுக்குத் தொடர் பிரித்தால் பொருள் தரும். இரட்டைக் கிளவி இரண்டு முறை வரும், பிரித்தால் பொருள் தராது. கேட்க வேண்டிய பாடல். சொல்லத்தக்க செய்தி. இலக்கணக் குறிப்பு தருக. கேட்க, வேண்டிய என்ற இரண்டு எச்சங்கள் இருப்பதால் இது கூட்டுநிலைப் பெயரெச்சம் என்று அழைக்கப்படும். இலக்கணக் குறிப்பு தருக. பழகப் பழக. பழக என்ற சொல் அடுக்கி வந்ததால் இது அடுக்குத் தொடர். வடித்த கஞ்சி. இரண்டாவது சொல் பெயராக இருப்ப இருக்கிறது முதல் சொல் எச்சமாக இருப்பதால் இது பெயரெச்சம். நன்றாக பேசினார். இதில் இரண்டாவது சொல் வினையாக இருப்பதால் இது வினையெச்சம். இறங்கினார் முகமது. இது வினைமுற்று. இறங்கினார் என்ற வினைமுற்று முதல் சொல்லாக வருகிறது. எனவே இது வினைமுற்று. தொடர்ந்து காணொளி கல்வி கற்க குழுசேர் விரும்பு பகிர். Subscribe, like and share.